சபர் மாதம் என்றாலே பீடை. அந்த மாசத்துல பெரும்பான்மையான இஸ்லாமியர்கள் நிக்காஹ் வைக்க மாட்டாங்க, திருமணத்தை வைக்க மாட்டாங்க, பேசி முடிக்கிறத வைக்க மாட்டாங்க, வீடு கட்ட திறப்பு விழா வைக்க மாட்டாங்க. இப்படி எல்லா விஷயத்தையும் விலக்கி விடுகிறார்கள். சபர் மாதம் என்பது பீடை அல்ல. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் செய்திருக்கிறார்கள் சபருடைய மாதத்தில். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஃபியாமாவை திருமணம் செய்ததும் சபருடைய மாதத்தில். ஈரல் குலை துண்ட பாத்திமா என்று சொல்லுகிறார்களே, அந்த பாத்திமா நாயகத்திற்கும் அலி ரலியல்லாஹு அன்ஹுக்கும் திருமணம் ஆனது சபரிலே. பல சஹாபாக்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டது சபரிலே. இப்படி பல போர்களிலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யுத்தத்திலே கைப்பற்றது சபரிலே. பல இடங்கள் வெற்றி கொள்ளப்பட்டது சபரிலே. இப்படி நிறைய சபருக்கு ஏகப்பட்ட சிறப்புகள் நிறைந்து கிடக்கிறது அருமையானவர்களே. இன்றைக்கு மூட நம்பிக்கைகளுக்கு நாம் முடங்கி கிடக்கின்றோம். நாம் சொல்ல வேண்டும், எல்லா மாதமும் நல்ல மாதங்கள் தான், காலங்களை திட்டக்கூடாது என்று நாம் சொல்ல கடமைப்பட்ட அருமையானவர்களே. அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான், காலமாக நான் இருக்குகின்றேன், இரவையும் பகலையும் மாறி மாறி சுழலச் செய்பவன் நான் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். எப்படி நாம் அவனை சொல்ல முடியும்? படைத்து இறைவனை திட்ட முடியுமா? நாம் ஒரு தவறு ஏற்பட்டு விட்டால் இதனால் தான் இப்படி ஆயிடுச்சு. இல்ல, அல்லாஹ் உனக்கு ஒரு தட்டி கேட்கின்றான், நீ செஞ்ச தப்புக்கு சோதனை அல்லாஹ் கொடுக்கிறான் என்று நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அருமையானவர்களே, ஒரே ஒரு சம்பவம் ஒன்றை சொல்லி என் உரைக்கு திரையில் ஆசைப்படுகிறேன். மூட நம்பிக்கையை முத்தி போன ஒரு ஆள் தான் முகலாய மன்னர் அக்பர். முகலாய மன்னர் அக்பர். அக்பர் வெளியே வராரு. வெளியே வரும்போது பார்த்தா ஒரு ஏழையை பார்த்துட்டார். பார்த்து அவன் மூஞ்சில முடிச்சுட்டு போயிட்டாரு. சரவணன் தாடி சேவ் பண்றதுக்காக போற, தாடி சரி செய்யறதுக்காக போற, போய் சரி செய்யற சரி செய்யற பிளேடு போட்டு கிழிச்சு எனக்கு கண்ணை லைட்டா கிழிஞ்சிருச்சு. வேகமா சொன்னாராமா, அவன் மூஞ்சியில முழிச்சனாலதான் இன்னைக்கு எனக்கு நாடே சரியில்லை, அவன் அப்படிங்க ராசி கெட்டவன் இந்த இதுலயே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவனை கூப்பிட்டு தூக்கில போட போனான். தூக்கில போட போகும்போது அவன் தூக்குல நிக்கிறவன் சிரிச்சானாமா. ஏன்பா சிரிக்கிற? இல்ல என்ன ராசி கெட்டவன் சொல்லிட்டீங்க, நானும் தூங்கி எந்திரிச்சோடனே உங்க மூஞ்சியில தான் முழிச்சேன், ஏன் மூஞ்சியில முழிச்சனாலவாச்சு உங்களுக்கு என்னாச்சு? உங்களுக்கு கீழே தான் முழிச்சு, உங்க மூஞ்சியில முடிச்சனால எனக்கு நீங்க தலையே போக போகுது அப்படின்றோடனே மன்னர் வெக்கி தலை குனிந்து தன் தவத்தை உணர்ந்தார் என்பதாக வரலாறு பேசுகின்ற அருமையானவர்களே, யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இது தவறு என்று தெரியாமலே நம்முடைய குடும்பங்களிலே, நாம் வாழும் இடங்களிலே, நம்முடைய நண்பர்கள், ஃபேமிலி எல்லா இடங்களும் தவறு நடந்து கொண்டே இருக்கிறது. ஹைராக இருந்தாலும் ஷர்ராக இருந்தாலும் அல்லாஹ்வின் புறத்தில் இருந்துதான் நடக்கிறது என்று நாம் ஈமான் கொள்ள வேண்டும். நம்மை அல்லாஹ் தஆலா ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. நம்முடைய குடும்பத்தார் அல்லாஹ் கபூல் செய்வானாக. நம்முடைய மக்களை அல்லாஹ் கபூல் செய்வானாக. இஸ்லாமிய அல்லாஹ் வெற்றியை தந்தருள் புரிவானாக. இஸ்லாத்திலே கண்டனம்.